Welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா யூடியூப் ரன் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய யூடியூப் பிகினர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச தவறை வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். யூடியூப்பில் monetization அப்படிங்கிறது மிகப்பெரிய கனவாக இருக்கும் ஒவ்வொரு யூடியூபருக்குமே. அப்படி தாங்க எனக்குமே வந்து என்னோடய கனவு நனவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள் ஸ்க்ரீனில், apply to the YouTube partner program அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிற மாதிரி, நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி எல்லாம் வந்து சிம்பிள் கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்த உடனே நான் ரொம்பவே ஹாப்பியாக ஆகிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து அப்ளை பண்ணிகிட்டே வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் எப்போவுமே எல்லாருக்கும் சீக்கிரமாக டன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப் வந்து ஆடசன்ஸ் அக்கௌண்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆடசன்ஸ் அக்கௌண்ட்டும் வந்து நான் க்ரியேட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு காலையில் எனக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிது. The AdSense account linked to your YouTube channel Anitha Viji was successfully changed. All future payments will be processed through this new AdSense account அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்ததுனால எனக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப்புமே வந்து கிளியர் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. செகண்ட் ஸ்டெப்பும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓகே ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் தேர்ட் ஸ்டெப் வந்து இன் ப்ராக்ரஸில் இருக்குது. இது தாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டெப்பு. இது பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ்லேருந்து ஒரு 2 நாள் கழித்து தான் வந்து நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எப்படா வந்து நமக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் வந்து நிம்மதியே இல்லை. 2 நாள் கழித்து எனக்கு வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னா இதுதாங்க, your channel is not approved for YouTube monetization அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகிடுச்சி. ஏன்னா 2 நாள் நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் சுற்றிட்டு இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ஹாப்பியாக ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்டலாம் வந்து நான் எலிஜிபிள் ஆகிட்டேன், யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் நான் எலிஜிபிள் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னேன். பார்த்தேன்னா ஒரு 3 நாள் கழித்து எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்ததுனால ரொம்ப ரொம்ப நான் அப்செட் ஆகிட்டேன். நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி இருக்கக்கூடிய எல்லா யூடியூபர்ஸ்க்குமே இது எவ்வளோ பெரிய இழப்பு, எவ்வளோ பெரிய வலி அப்படின்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஓகே, மேலே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். Thank you for applying to join the YouTube partner program. We carefully reviewed your channel, Anitha Viji. Unfortunately, we found that your channel is not in line with the YouTube channel monetization policies.
So we cannot approve your application at this time. Don't worry, nothing has changed for your channel. This just means you can't monetize it அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா, நான் பார்த்தீங்கன்னா reused content வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு monetization அப்ரூவ் ஆகலை. அவங்க வந்து எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் ரீ அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தேர்ட் ஸ்டெப் வந்து ரிவ்யூ பண்ணும்போது எதையெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்ப்பாங்க. காப்பிரைட் பாலிசிஸ் எல்லாம் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறோமான்னு பார்ப்பாங்க. ஆட்சென்ஸ் பாலிசிஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோமான்னு பார்ப்பாங்க. யூடியூப் டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீஸ்க்கு உட்பட்டு நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. எனக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஒன்று அப்பீல், அப்படி இல்லைன்னா 1 மந்த் கழித்து ரீஅப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்பீல் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம எந்த ஒரு வீடியோஸும் எதுவுமே வந்து டெலீட் பண்ணாமல் நான் வந்து கரெக்டாக தான் எல்லா கைட்லைன்ஸையும் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணி தான் வீடியோ பர்ஃபெக்டாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதுல வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா அப்பீல் பண்ணலாம். பட் அப்பீல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு வீடியோவுமே வந்து டெலீட் பண்ணவே கூடாது. நம்ம அப்படி டெலீட் பண்ணிவிட்டு நம்ம அப்பீல் பண்ணால் அது வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா 1 மந்த் கழித்து ரீஅப்ளை பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அப்பீல் பண்ணி பார்த்தேன். அப்பீல் பண்ணுறதுக்கான சப்போர்ட்டட் லாங்குவேஜில் தான் வந்து நம்ம அப்பீல் பண்ணணும். நம்மளோட சேனல் என்ன, நம்ம எதை ஃபாலோ பண்ணி நம்ம வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கரெக்டாக பேசி 5 மினிட்ஸுக்குள்ளார அந்த வீடியோவை மேக் பண்ணி அன்லிஸ்ட்டில் போட்டு நம்ம அதை அப்லோட் பண்ணிவிட்டு அதோட யூஆர்எல் எடுத்துகிட்டு வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது யூஆர்எல்லை பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்பீல் கொடுக்கணும். அப்பீல் கொடுத்த உடனே நமக்கு இந்த மாதிரி மெசேஜ் வரும். மேலே பாருங்கள், your appeal is under review அப்படின்னு சொல்லிட்டு இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வித்தின் 14 டேஸ்க்குள்ளே சொல்லிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா உடனே ஒரு 1.5 டேஸ்லேயே வந்து எனக்கு ரிசல்ட் வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், thank you for taking part in our video appeals pilot program. Our team carefully reviewed your appeal video and your channel, but we are not able to re-accept you into the YouTube partner program at this time. You can find specific feedback from our reviewers in your YouTube studio அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. What you can do next அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். You can still reapply அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, நம்ம ரீஅப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். நம்ம யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நாம் என்னென்ன தவறுகள் செஞ்சுருக்கோம் நம்மளோட வீடியோஸில், நம்ம அதர் சோஷியல் மீடியாஸ்லேருந்து எடுத்து போட்ட அந்த வீடியோ கிளிப்ஸு, இமேஜ் கிளிப்ஸு இது எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக டெலீட் பண்ணிடணும். நம்ம ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். அதை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி நம்ம வெளியிலேருந்து எடுத்து போட்ட எல்லா வீடியோஸுமே வந்து டெலீட் பண்ணிடணும். அப்படி நம்மளோட சேனலில் இருந்த எல்லா பிரச்சனையும் வந்து சரி செஞ்சுட்டு ரெடியாக இருந்தோம் அப்படின்னா கூட நம்ம 1 மந்த் கழித்து தான் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம ரீஅப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுவோம் இல்லையா? அப்படி டெலீட் பண்ணிட்ட பிறகு நம்மளோட YT studio ஆப்பில் நம்ம செக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும், your channel remain ineligible for monetization அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் வந்து இந்த மாதிரி அதர் சோஷியல் மீடியாஸ்லேருந்து கண்டென்ட் எல்லாம் எடுத்து போட்டு நம்ம நிறைய வியூஸு வாட்ச் ஹவர்ஸ் எல்லாத்தையும் வாங்கி நம்ம எலிஜிபிள் ஆகியிருப்போம். பட் நாம் அதை டெலீட் பண்ண உடனே அதனால் வந்த வாட்ச் ஹவர்ஸு, அதனால் நமக்கு கிடைச்ச வியூஸு, லைக்கு, கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு போயிடும். எல்லாமே ஃபில்ட்ரு ஆகிட்டு நம்ம போட்ட வீடியோஸ்க்கு என்ன வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது, எவ்வளோ லைக்ஸ் இருக்குது, கமெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது மட்டும்தாங்க இருக்கும். அடுத்தடுத்த நாள் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது YT ஆப்பில் இந்த மாதிரி நமக்கு எப்போதும் போல் தான் ஷோ ஆகுதுங்க. ஸோ இது வந்து எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வந்து கடவுள் வந்து இப்படி கொடுத்தா மாதிரி கொடுத்து எடுத்துட்டாங்க அப்படின்னுவோம்ல, கை கெட்டினது வாய் கெட்டாமல் போச்சுன்னு அந்த மாதிரி. அதனால் நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப சந்தோஷப்படவே கூடாது. நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஏமாற்றம். ஸோ யாருமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டை வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சின்ன வீடியோவாக இருந்தாலும் அது உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் எவ்வளோ நாள் கழித்து நமக்கு monetization கிடைச்சாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்க, நியூ யூடியூபர்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை மேக் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.